ஸ்வேதா, நான் ஆஃபீஸ்லேருந்து கிளம்பிட்டேன். உன்னை வீட்டில் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
ஐயோ வேணாங்க, நான் வீட்டுக்கு தெரியாமல் தான் வந்திருக்கேன். நான் பார்க்கில் இருக்கேன். என்னை பார்க்கில் வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க.
ஓ அப்படியா, சரி சரி, அப்போ நான் பார்க்குக்கே வந்துடுறேன்.
வாக்கா செல்வி அக்கா, என்ன அந்த பக்கம்?
அது சரி, நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
ஐயோ கேட்டுருச்சு போலயே.
சொல்லு சொல்லு, மாப்பிள்ளை கிட்ட தான் பேசிட்டு இருந்த?
ஆமாக்கா.
சரி சரி, என்ன இப்படியே போற?
ஆமாங்க்கா, அப்புறம் வீட்டில் சொல்லிட்டா போக முடியும்.
ஏன் அதை கேட்கலடி, என்ன இந்த ட்ரெஸ்ஸோடயா போற?
ஏன் இது போடக்கூடாதா?
உனக்கு கூறு இருக்கா? மாப்பிள்ளை கூட போற, நல்லா அழகா போகணும்னு உனக்கு தெரியாதா? போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா, ஓடு.
அப்படியாக்கா, சரிக்கா. ஒரு தடவை இதை சரிட்டு போயிடுறேன். ஆஸ்வாய். சரி செல்வி அக்கா, பாய்க்கா.
கல்யாணம் ஆகும் போது இன்னும் சின்ன பிள்ளைனாக்க விளாண்டுட்டு இருக்கா பாரு.
வாவ் ஸ்வேதா, இந்த ட்ரெஸ்ஸில் நீ ரொம்ப அழகாக இருக்க.
தேங்க்யூங்க.
சரி வா உட்காரு போகலாம்.
சரிங்க, நம்ம எங்கே போகிறோம்?
வா வெளியில் லஞ்சு சாப்பிட்டு போகலாம்.
ம் சரிங்க.
ஸ்வேதா, என்ன ஆர்டர் பண்ணலாம்?
உங்களுக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணுங்க. ஆ சொல்லுங்கள் சார், என்ன சாப்பிட்றீங்க?
நீங்கள் ஒன் பிளேட் சைனீஸ் சிஸ்லரும் அப்புறம் மோமோஸ் வெரைட்டியும் ஒரு பிளேட் கொண்டு வாங்க.
என்ன என்னென்னமோ சொல்கிறாரு, ஒன்றும் விளங்கலையே. இந்தாங்க சார், வேறு என்ன சார் வேணும்?
என்ன ஸ்வேதா, நீ எதுவும் ஆர்டர் பண்ணலையா?
ம் இதில் ஏதாவது புரிஞ்சா தானே ஆர்டர் பண்ணுறதுக்கு.
என்ன ஸ்வேதா யோசிச்சுட்டே இருக்க? உனக்கு பிடிச்சதை ஆர்டர் பண்ணி சாப்பிடு.
இந்த பண்ணுறேங்க. தெரியலையே என்ன சொல்லணுன்னு. ஏப்பா வெயிட்ரு, இங்கே பக்கத்தில் வாவே. ஆ சொல்லுங்கள் மேம். ஆமாம், இங்கே இந்த கிரில்லு பிரியாணி இதெல்லாம் இருக்காதா? எல்லாமே இருக்குது மேம், உங்களுக்கு என்ன வேணும்? அப்பாடா தப்பிச்சேன். சரி சரி, எனக்கு அப்போ ஒரு பிரியாணியும் ஒரு கிரில்லும் எடுத்துகிட்டு வா.
என்ன ரகசியமாக ஆர்டர் கொடுத்துட்ருக்க?
சிச்சி இல்லைங்க, நான் வந்து ட்ரெடிஷ்னலாகவே வளர்ந்துட்டேனா, ஸோ ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறேங்க. ஐயோ வெயிட்ரு, எங்கேயா அந்த ஐட்டத்தை? கிரில்லு கேட்குறீங்களா மேம்? ஆமாய்யா, அதை கொண்டு போயா ஃபஸ்ட்டு. இந்த இப்போ 5 மினிட்ஸில் கொண்டு வந்துடுறேன் மேம். அட அட அட, இதெல்லாம்டா ஃபுட்டு.
நான்வெஜ் தான் உன் ட்ரெடிஷனா?
அப்படி இல்லைங்க, நம்ம ஃபுட்டு நம்ம ஃபுட்டு தான். நம்ம ஃபுட்டு டேஸ்ட் அடிச்சுக்க முடியுமா? என்ன என்ன ஐட்டங்களோ என்னோட டேபிளிலே சுவைத்தல் பார்த்தால் தெரிந்து விடும்.
என்ன ஸ்வேதா பார்த்துட்டே இருக்க, சாப்பிடு.
ஆஹா சந்தை சாப்பிட்றேங்க. இவ்வளோ ஐட்டத்தை முன்னாடி வச்சுக்கிட்டு நம்ம சாப்பிடாம இருக்க முடியுமா? இன்னைக்கு இப்படி பிடிச்சிட வேண்டியதே.
வீட்டில் ஐஸ்கிரீம் எடுத்துட்டு வாங்க.
ஏங்க இந்த கருமத்தெல்லாம் எப்படி சாப்பிட்றீங்க? நல்லாவா இருக்குது?
நீ வேணா சாப்பிட்டு பாரு.
இது என்ன கொலக்கட்டை மாதிரி இருக்குது, சாப்பிட்டு பார்ப்போம். சீ, இது என்ன கருமங்க, கொலக்கட்டை இனிப்பாவில் இருக்கும், இது என்னண்டோ இருக்குது.
ஸ்வேதா, அது மோமோ ஸ்வேதா, கொழுக்கட்டை இல்லை.
என்னமோங்க, அது உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் சாப்பிடுங்க, நான் என்னோட ஐட்டத்தை சாப்பிட்றேன்.
சரி சாப்பிட்டுட்டு பில்லு கொடுத்துரு.
என்னது, நான் பில் கொடுக்கணுமா?
சாக்கு குறை, சாக்கு குறை, சும்மா விளையாடுனேன்.
எடுவிட்ட பையில செத்த நேரத்தில் பீதியை கிளப்பி விட்டான். சரி, வாங்க போகலாம்.
பாய்.
பாய். அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.